பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி திரையரங்கில் பொங்கலை முன்னிட்டு வணங்கான், மெட்ராஸ்காரன் ஆகிய இரண்டு திரைப்படங்களும் வெளியாகின. மெட்ராஸ்காரன் திரைப்படத்தின் முதல் காட்சியை படக்குழுவினர் ரோகிணி திரையரங்கில் ரசிகர்களுடன் சேர்ந்து கண்டு ரசித்தனர். அதேபோல வணங்கான் படத்தின் கதாநாயகன் அருண் விஜய் ரோகிணி திரையரங்கிற்கு சென்று ரசிகர்களுடன் சேர்ந்து முதல் காட்சியை கண்டு ரசித்தார்.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.